Sujatha அவர்கள் எழுதிய மண்மகன் வித்தியாசமான சமூக நீதி நாவல், அதனுடைய பகுதிகள் தான் கேட்டுட்டு இருக்கோம். அந்த நாவலோட அடுத்த பகுதியை இப்போ இந்த வீடியோல கேட்க போறோம். அதுக்கு முன்னாடி முன்கதை சுருக்கம். பெங்களூர்ல இருக்கிற ஒரு தொழிற்சாலையில முருகன் வந்து மெஷின் ஆபரேட்டரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அங்க ட்ராலி டிரைவரா இருந்த நாகப்பாங்கிறவரு எதிர்பாராத விதமா ஆக்சிடென்ட்ல ஃபேக்டரிக்குள்ளேயே இறந்துடுறாரு. ஸோ அவங்க குடும்பம், மனைவி, மூன்று பெண் குழந்தைகள் ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க. ஸோ பிஎஃப் அமௌண்ட் மட்டும்தான் கொடுக்குறாங்க. நஷ்டஈடு கேட்டு முருகன் வந்து போய் ஆஃபீஸரை மீட் பண்ணி கேட்குறாரு. ஆனால் நஷ்டஈடுலாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸர் உறுதியாக சொல்லிட்டாரு. ஸோ அவர் பேசின தொழிலாளர்கள்ட்ட நோட்டீஸ் எல்லாம் அச்சடிச்சு கொடுத்து அவர் டிமாண்ட்ஸை சொல்றாரு. அதை கேட்ட ஒரு யூனியன் சங்கத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து அவரை அழைச்சிட்டு போய் கம்யூனிஸ்ட் யூனியன்ல அவரை ஜாயின் பண்ண வைக்கிறாரு. அந்த கம்யூனிஸ்ட் யூனியன் மூலமா நிர்வாகத்திற்கு ஒரு நோட்டீஸ் கொடுக்கிறாரு. இனி அடுத்த பகுதி கேட்கலாம். பகுதி மூன்று. மத்தியானம் நிர்வாக அதிகாரி என்னை கூப்பிட்டார். என்னப்பா அது, நீ யூனியன் ஆசாமி இல்லைன்னு சொன்ன, இப்ப யூனியன் ஆசாமி ஆயிட்டேன் சார். அதுக்கு நீங்க தான் காரணம். ஆக்டிங் செக்ரட்டரி, பலே பலே, என்ன பயமுறுத்துறியா? மாட்டேன்னு சொன்னா என்ன செய்வ? மாட்டேன்னு சொல்லி பாருங்களேன். இந்த லெட்டரை நான் ஏத்துக்க வேண்டாம் தெரியுமா உனக்கு? ஏன் சார், உங்க யூனியனுக்கு மெஜாரிட்டியே இல்ல. மெஜாரிட்டி காட்டுறோம் சார் கூடிய சீக்கிரமே. அங்கீகரிக்கப்படாத யூனியன் கூட எனக்கு பேச்சுவார்த்தையே கிடையாது தெரியுமில்ல? தெரியும். ஆனா நாங்க உங்ககிட்ட சொல்ல வேண்டியது கடமை, சொல்லியாச்சு, விட்டுடுங்க. நடக்கிறத அப்புறம் பாருங்க. அதான் காம்பன்சேஷன் கொடுக்கறேன்னு சொன்னனே. எவ்வளவு? அந்த ஐநூறு ரூபா இல்ல? பின்ன எவ்வளவு வேணும்? குறைஞ்சபட்சம் ஐம்பதாயிரம் ரூபா என்றேன் சட்டென்று. சரி, ஆயிரம் ரூபா கொடுக்கறோம். ஐம்பது பங்கு கம்மி. இந்த மாதிரி ஒரு பிரசிடென்ட்டை ஏற்படுத்த விரும்பல நாங்க. வேண்டாம், விட்டுருங்க, நடக்கட்டும். ஸ்ட்ரைக் பண்ணுவீங்களோ நாலஞ்சு பேர் சேர்ந்து? என்ன பண்ணுவோம்னு ஏழு நாள்ல சொல்றோம். சரி, அந்த அம்மாவுக்கு டெம்பரரியா ஒரு வேலை கொடுக்கட்டுமா? பார்ட் டைம் ஆபரேட்டரா? இருநூறு ரூபா சம்பளமா? இருநூறு ரூபா பெருசு இல்லையா? ஒரு வேலையும் இல்லாம இருக்கிறதுக்கு? வேண்டாம் சார், நீங்க நஷ்ட ஈடே கொடுத்துருங்க, அது போதும். அது ஒரு காலம் முடியாது, ரூல்ஸ் இல்ல.
ரூல்ஸ் இல்லைன்னா உண்டாக்குங்க. இத பாரு முருகன், ஏன் இதுல எல்லாம் நீ போய் மாட்டிக்கிற? நாளைக்கு உன் மேல ஆக்ஷன் எடுத்தா இவங்க ஒருத்தனும் சப்போர்ட்டுக்கு வரமாட்டாங்க உனக்கு. அத பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? நான் கவலைப்பட்டுக்கிறேன். அப்ப ஆயிரம் ரூபாய் காம்பன்சேஷன், பார்ட் டைம் வேலை எல்லாமே வேண்டாங்கிற, அப்படித்தானே? அதை எழுதி கொடுங்க. அதெல்லாம் முடியாது. நீ எழுதி கேளு, நான் தரேன். இல்ல சார், முடியாது. சரி, போயிட்டு வா. உன்னோட இவ்வளவு தூரம் பேசுனதே பெருசு. வெளியே வந்ததும் உடன் வந்திருந்த மனோகர் தன் கையை குலுக்கி, சரியாக சொன்ன, நீதாம்பா தலைவன் என்று கூறினான். ஏதோ பேசினேன்பா, ஆனா அவங்க என்னவோ சம்மதிப்பாங்கன்னு தோணல. நிச்சயம் பதில் தரமாட்டாங்க. அப்புறம் என்ன செய்ய போறோம் என்று கேட்டேன். என்ன செய்யணும் நீ சொல்லு, நான் நடத்தி காட்டுறேன் என்றான் மனோகர். என்ன செய்ய வேண்டும்? எனக்கு புரியவில்லை. வெளியே வந்தேன். மூன்று மணி ஷிப்ட் முடியிற நேரம். தொழிற்சாலைக்குள் யூனியன் முறையிட்டு அலுவலகத்தின் முன் நூற்றுக்கணக்கான தொழிலாளர்கள் நடந்து கொண்டிருந்தார்கள். நான் அறைக்குள் இருந்து ஒரு ஸ்டூல் எடுத்துக்கொண்டு வந்து அதன் மேல் ஏறி நின்றேன். காம்ரேட்ஸ் என்று தொடங்கினேன். நடந்து கொண்டிருந்தவர்கள் நின்றார்கள். நின்றவர்கள் நிசப்தமானார்கள். நம் யூனியன் சார்பில் நிர்வாகத்துக்கு இன்று நான் சமர்ப்பித்த கடிதத்தை படித்து காட்டுகிறேன், கவனியுங்கள். நான் படித்தேன். நாம் கேட்பது அநியாயமா? நம் கோரிக்கை அபத்தமானதா? நண்பா, உனக்கும் நாகப்பாவின் கதி நிகழ்வதற்கு எத்தனை நாளாகும்? நீ உயிரை விடமாட்டாய், ஒரு கையை இழப்பாய், ஒரு கண்ணை இழப்பாய், நீ முடவனாவாய். தொழிற்சாலை முழுவதும் விபத்துக்கள் பொதிந்திருக்கின்றன. உன் அங்கங்கள் முழுவதும் செயல்படும் வரை உன் உழைப்பை பயன்படுத்தும் இந்த நிர்வாகம் உனக்கு சேதம் விளைந்ததும் உன்னை மறக்கப் போகிறது. யோசித்துப்பார். நீ என்னுடன் இந்த போராட்டத்தில் கடைசி வரை வருகிறாயா? மொழி வித்தியாசமின்றி, கட்சி வித்தியாசமின்றி ஒரு பொது பிரச்சனைக்கு நாம் முடிவு காண என்னுடன் வருகிறாயா? எல்லோரும் வருகிறேன் வருகிறேன் என்று கூறினார்கள். பின் ஏன் தயக்கம்? கூப்பிடு மற்றவர்களை என்றேன். கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டு சில தொழிலாளிகள் ஒவ்வொரு ஷாப்பாக சென்று ஐந்து மணி வரை டியூட்டி உள்ளவர்களை வெளியே அழைத்தார்கள். கிளம்பவிருந்த பஸ்ஸுகளை நிறுத்திவிட்டார்கள். நிர்வாக அதிகாரிகளின் கார்களை காற்று நீக்கிவிட்டார்கள். சற்று நேரத்தில் அந்த இடத்தில் ஆயிரக்கணக்கில் கூட்டம் சேர்ந்து விட்டது. ஒரு கோஷ்டி நிர்வாக அதிகாரியின் அலுவலக முன்னிலையில் நின்று வெளியே வா, வெளியே வா என்று ஆர்ப்பாட்டம் செய்தது. இன் மற்றொரு கூட்டம் ஜெனரல் மேனேஜரை நோக்கி சென்றது. பிரிதொரு கும்பல் என்னை உயர பிடித்து காம்ரேட் முருகனை வாழ்த்தியது. தொழிலாளர் ஒற்றுமையை வாழ்த்தியது.
அந்த ஜன வெள்ளத்தின் நடுவே நான் செலுத்தப்பட்டேன். என் அன்றாட நிலைகள் அத்தனையும் கலன்று போய் என் ரத்தத்தில் சூடேறியது. அந்த இயந்திரத்தை இயக்கும் போது எனக்கு ஏற்பட்ட சக்தியை பற்றி முன்பு ஒரு முறை குறிப்பிட்டேனே, இப்போது அந்த புதிய சக்தியை நான் எனக்குள் உணர்ந்தேன். ஜனசக்தி. நான் சொன்ன சொல்லை அப்படியே கேட்க, அப்படியே செயல்படுத்த தயாராக இருக்கும் ஒரு மகா சக்தி. செக்யூரிட்டி ஆசாமிகள் செயலற்று நிற்க இன்னும் இன்னும் ஜனத்திரள் அதிகமாக உடை என்று நான் கத்தினேன். அந்த ஒரு சொல் ஆணைக்கு உடனே கீழ்ப்படிந்து கல் பறந்து கண்ணாடி உடைகிற சப்தம் கேட்டது. எனக்கு பிரமிப்பாக இருந்தது. என் இரத்த நாளங்களில் கலந்து கொண்டு விட்ட அந்த புதிய சக்தியின் சுறுசுறுப்பில் ஆயிரம் பேர் நடுவே நான் சட்டென்று உயர்த்தப்பட்டு விட்டேன். என் உதட்டு நுனியில் வேகம் இருந்தது. என் வார்த்தைகளில் ஒரு இயக்கம் காத்திருக்கிறது. நான் தலைவன். மதுவின் போதைக்கும் ஏன் கஞ்சா போன்ற வஸ்துக்களின் லாகிரிக்கும் அதிகப்படியான உக்கிரம் வாய்ந்த இந்த புதிய சக்தியை உணர்ந்தவுடன் மற்றவர்களுக்கு எப்படியோ எனக்கு ஒரு ஜாக்கிரதை உணர்ச்சியும் எச்சரிக்கையும் ஏற்பட்டது. அபாயம் ஆயிரம் வாட்ஸ் என்று மண்டையோட்டின் சப்தம் என்னை அச்சுறுத்தியது. போதும் போதும், நம்ம எதிர்ப்பை காட்டுறதுக்கு கல் எறிஞ்சது போதும், நிறுத்துங்க என்று நான் கூறினேன். டேய் நிறுத்துறா, தலைவர் சொல்லிட்டாரு, நிறுத்திரு. தலைவர். அவசரமாக அழைக்கப்பட்ட போலீஸ் சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் ஜீப்பில் இருந்து இறங்கி என்னை நோக்கி வந்தார். என்னை சூழ்ந்து கொண்டார்கள் நம் தோழர்கள். வழிவிடுங்கப்பா, அவர் வரட்டும், வந்து பேசட்டும் என்று கூறினேன். வழிவிட்டார்கள். கூட்டம் மௌனமாகி நானும் காவல் அதிகாரியும் என்ன பேசுகிறோம் என்பதை கவனிக்க முற்பட்டது. ஏம்பா ஃபேக்டரிக்குள்ள கலாட்டா செய்யறியே, இது வம்புதானே? கலாட்டா எதுக்கு செய்யறோம்னு கொஞ்சம் விசாரிச்சு பாருங்க எஜமானரே. எஜமானரேயில் இருந்த ஏளனத்தில் கூட்டம் சலசலத்து சிரித்து கைதட்டியது. உனக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தா அதிகாரிங்க இல்லையா, லேபர் ஆபீசர் இல்லையா, ஜெனரல் மேனேஜர் இல்லையா, அவங்களோட ரூம்ல உட்கார்ந்து பேச்சுவார்த்தை நடத்துறதை விட்டுட்டு இப்படி போய் அவங்க எல்லாம் என்ன ரூம்ல உள்ள விட மாட்டாங்க இன்ஸ்பெக்டர். இந்த மாதிரி கலாட்டா செஞ்சாதான் எல்லோருக்குமே விழிப்பு வருது. உங்களை எடுத்துக்கங்க, இந்த ஃபேக்டரிக்குள்ள ஒரு லாரி விபத்து நடந்தது, அதை பத்தி ஏதாவது தெரியுமா உங்களுக்கு? ஏன் தெரியாம? டிரைவர் அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டோம். அதுல இறந்து போன தொழிலாளி குடும்பம் இப்ப நடு தெருவுல நிக்குது. அதுக்கு நீங்க என்ன உதவி செய்ய முடியும்? அதுக்கு உங்க ஃபேக்டரி நிர்வாகம் தான் ஏதாவது செஞ்சாகணும். அதான் சார் நாங்க கேக்குறோம் என்றேன் அழுத்தமாக. உடனே விசில் ஆரவாரம். சப்தம் அடங்கியதும் இன்ஸ்பெக்டர், இத பாருப்பா, முதல்ல இந்த கூட்டத்தை விலகச் சொல்லு, என்ன பொறுத்த வரைக்கும் அதுதான் என்னோட வேலை.
விலகலைனா நான் விலக்க வேண்டி வரும். கண்ணீர் புகையோ துப்பாக்கி சத்தமோ வேண்டாம்னு பாக்குறேன். நான் இந்த உத்தரவாதம் உனக்கு கொடுக்கறேன். இந்த பிரச்சனை குறித்து உடனே மேனேஜ்மெண்ட் ஆபீசர்கள் கூட பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய்யறேன். நீ அவங்களையெல்லாம் போய் சந்திச்சு. நான் அவங்கள சந்திக்கணுமா? ஆஹா. பின்ன எப்படி? லேபர் ஆபீசர் ஆபீஸ்ல வச்சுக்கலாமா? ஆஹா. அவங்க எல்லாரையும் உங்க போலீஸ் அவுட் போஸ்டுக்கு வர சொல்லுங்க. நான் அங்க வரேன், வந்து சந்திக்கிறேன்னு சொல்லுங்க. என் ரூம்ல இடம் போதாதுப்பா. இல்ல, அங்கதான் வருவார் என்று கூறி கூட்டம் ஆரவாரித்தது. சரி, கேட்டு பாக்குறேன். இவங்களெல்லாம் விலகச் சொல்லு முதல்ல. நண்பர்களே, எல்லோரும் அமைதியாக விலகுங்கள். நான் நிர்வாகத்தோட பேசிவிட்டு உங்களுக்கு தகவல் சொல்கிறேன் என்று கூறினேன். பேசிட்டு அடுத்தது என்ன செய்யணும்னு சொல்லுங்க, நடத்தி காட்டுறோம் என்றனர் தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டமாக. சொல்றேன் சொல்றேன் என்று கூறினேன். நான் இறங்கி நடக்க என்னுடன் ஆதரவாக நடந்தார்கள். அப்படியே நம்ம சோமப்பா சஸ்பென்ஷன் கேஸையும் கேட்டுடுங்க. வேஜ் ரிவிஷன் என்னாச்சுன்னு கேளுங்க. கேன்டீன்ல பால் கொடுக்கறதா சொன்னது அது என்னாச்சு? சைக்கிள் ஸ்டாண்டு கட்டுறது அதையும் கேளுங்க. அவர்கள் பிரச்சனை அனைத்தும் என்னுடன் கூடவே நடந்து வந்தன. எனக்கென்னவோ நீங்க செய்யறது ரொம்ப அபாயகரமா படுது என்றாள் கலையரசி. இல்ல கலையரசி, எனக்கு ஒண்ணும் ஆகாது. எதுக்காகவோ அந்த அம்மா விவகாரத்தை தீவிரமா எடுத்துக்கிட்டு ரொம்ப பெருசா பண்ணிட்டீங்க. அகலக்கால் வச்சிட்டீங்க நீங்க. சேச்ச, அப்படியெல்லாம் இல்ல கலை. இனிமே நீங்க விரும்பினா கூட இதுல இருந்து வெளியே வர முடியாது. கம்யூனிஸ்ட் கட்சியில சேர்ந்துட்டீங்களாமே. இல்ல கலையரசி, ஒரு இயக்கத்தினுடைய பக்கபலம் எனக்கு தேவையா இருந்துச்சு. அதனால அவங்கள என்னோட சேர்த்துக்கிட்டேன். நான் அவங்களோட சேரல. எதுக்காக இதெல்லாம் பண்றீங்க? நியாயத்துக்காக தான். ஒரு தனிப்பட்ட ஆளோட மனைவியோட பிரச்சனைய நீங்க பெருசா எடுத்துக்க போய் அதோட அதை நிக்காம உங்களை எங்கேயோ இழுத்துக்கிட்டு போயிருச்சு பாருங்க. ஏதோ நஷ்ட ஈடு கேட்டீங்க, அவங்க கொடுக்கல, அதோட அதை விட்டுற வேண்டியதானே. நியாயத்துக்காக ஒருத்தன் போராடுறது தப்புங்கிறியா கலை? போராடலாங்க. நமக்கு எவ்வளவு தூரம் வசதி இருக்கோ அது வரைக்கும் தான் நாம போராடணும். நம்ம சுதந்திரத்தை நம்ம வேலையை அது பாதிக்கிறதுனா நாம் அதை விட்டுடணும். யாராவது ஒருத்தனாவது ஒரு பொது கொள்கைக்கு சண்டை போட வேண்டாமா? சரி, அப்ப நீங்க ஏன் அதை செய்யணும்? எனக்கு என்னவோ நான் இதுல நுழைஞ்சது, அதுக்கு பின்ன நடந்தது எல்லாத்துலயும் என்ன அறியாம என் சக்திக்கு மீறின ஏதோ ஒரு கடவுள் செயல் இருக்கிறதா படுது. ஏதோ கண்ணுக்கு தெரியாத ஒண்ணு என்னை செலுத்துற மாதிரி தோணுது எனக்கு. இதெல்லாம் நொண்டி சாக்குங்க. நான் மறுபடி சொல்றேன், எனக்கு பிடிக்கல, பயமா இருக்குங்க. வேலை போயிடுங்கிறியா? அதுக்கெல்லாம் பயப்படாத. என்னுடைய திறமைக்கு எத்தனையோ வேலை கை மேல கிடைக்கும். சரி, வாசல்ல பாரு, யாரு? சாந்தம்மாதான், வேற யாரு என்று அழுத்துக்கொண்டே சென்றாள் கலையரசி.
நிர்வாகத்திடம் நடத்திய பேச்சுவார்த்தையில் நான் ஐந்து கோரிக்கைகளை சமர்ப்பித்தேன். தொழிற்சாலையில் தொழிலாளர்களுக்கு விபத்து ஏற்பட்டால் அவர்களுக்கு ஏற்படும் நஷ்டத்துக்கு உடனே ஈடு செய்யும் தொகை தரப்பட வேண்டும். எவ்வளவு நஷ்ட ஈடு என்பதை திட்டவட்டமாக தீர்மானிக்கும் அளவுகோல்கள் அமைக்கப்பட வேண்டும். விபத்தின் விளைவுகளில் இருந்து மேலும் பாதுகாப்பு கொடுக்க குழு வகையில் இன்சூரன்ஸ் திட்டம் உடனே அமுல்படுத்த வேண்டும். அதற்கான பிரீமிய தொகையை நிர்வாகமே செலுத்த வேண்டும். தொழிற்சாலையில் விபத்து ஏற்படக்கூடிய பற்பல நிலைமைகளை தவிர்ப்பதற்கு நிர்வாகம் தீவிர கவனம் செலுத்த வேண்டும். தொழிலாளர் யூனியன் அங்கீகாரம் விஷயமாக உடனே ஒரு மறுபரிசீலனை செய்ய வேண்டும். தொழிலாளர் பிரச்சனையில் நிர்வாகத்திற்கு உண்டான அக்கறையை நிரூபிக்கும் வண்ணம் காலம் சென்ற நாகப்பாவின் மனைவிக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் நஷ்ட ஈடு உடனே கொடுக்க வேண்டும். ஜெனரல் மேனேஜர் என்னை நிமிர்ந்து பார்த்து, நான்சென்ஸ், என்ன இதெல்லாம் என்று கத்தினார். எது சார்? அஞ்சாவது? அப்ப முதல் நாள் நீ எங்களுக்கு சொல்லவே வேண்டாம். முதல் நாளும் ஏற்கனவே இங்க இருக்கு, உனக்கு தெரியாது போல. அதுக்கு உண்டான பிரீமியம் அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ, அத உங்களால கொடுக்க முடியாதுன்னு கதை பண்ணாத. சரி, அப்ப மத்த விஷயங்கள்? நஷ்ட ஈடுங்கிறது நிஜமாவே மேனேஜ்மெண்ட்டுடைய பாதுகாப்பு குறைவுனால ஏற்பட்ட விபத்துனா நாங்க கொடுத்தே தீருவோம். ஆனா நாகப்பா கேஸ் அப்படி இல்ல. ட்ராலி போக கூடாதுன்னு தடை செய்யப்பட்டிருக்கிற சரிவான ரோட்டுல வேணும்னே போயிருக்கான். அந்த பாதையில போர்டு எதுவும் போட்டிருந்தீங்கன்னா நீங்க சொல்றது நியாயம். இந்த பாதையில டிராலிகள் போகக்கூடாதுன்னு எதுவுமே அங்க இல்ல. அல்லது சின்ன சின்ன தடுப்பு கம்பங்கள் வச்சு ஆட்கள் மட்டும் போற மாதிரி செய்திருக்கலாம். ஏதோ ஒரு நாள் சர்க்குலர் அனுப்பிச்சதோட உங்க பொறுப்பு முடிஞ்சிடுமா? உடன் வந்திருந்த சேஃப்டி இன்ஜினியர், போர்டு கூட போட்டிருந்தோம், தொழிலாளர்கள் தான் அதை நீக்கிட்டாங்க என்று கூறினார். பாத்தீங்களா என்றார் ஜெனரல் மேனேஜர். நீக்க முடியாத வகையில போர்டு போடுறது. இத பாரு முருகன், நீங்க உங்க டிமாண்ட்ஸை கொடுத்துட்டு போங்க. இத பத்தி பாரபட்சம் இல்லாம விசாரிக்கிறதுக்கு ஒரு கமிட்டி உடனே நியமிக்கிறேன். அவங்க முடிவுப்படி செயல்படுறேன். சரியா? ஒரு பிரச்சனைய தள்ளி போடுறதுன்னா அதுக்கு உத்தமமான வழி கமிட்டி அமைக்கிறதா சார். ஒரு மாதத்துல அந்த கமிட்டியோட ரிப்போர்ட்டை தரும்படியா நான் சொல்லிடுறேன். ஒரு மாதம் பொறுத்துக்க மாட்டீங்களா? அந்த கமிட்டியில நாங்க உண்டா சார்? நீங்கன்னா எங்க யூனியன். உங்க வலிமைய உங்களுடைய தொழிலாளர் பக்கபலத்தின் எண்ணிக்கையை நிரூபிச்சு காட்டுங்க. அப்புறம் உங்களை சேர்த்துக்கிறோம். மிஸ்டர் முருகன், நீங்க நேத்திக்கு செஞ்ச கலாட்டாவுக்கு உங்களை உடனே சஸ்பெண்ட் பண்ணி டிஸ்மிஸ் செய்திருக்கணும். அப்படியா? அப்ப ஏன் செய்யல என்று கேட்டேன். அது மேனேஜ்மெண்ட்டுக்கு உள்ள பொறுப்புணர்ச்சியை காட்டுது.
பொய். என் மேல் நடவடிக்கை எடுத்தால் அது இந்த சந்தர்ப்பத்தில் மிகப்பெரிய பிரச்சனை ஆகிவிடும் என்று அவர்களுக்கு தெரியும். இன்றைய தினம் நான் தான் தலைவன் என்பது தெரியும். அதனால் தான் பேச வந்திருக்கிறார்கள். பெரிய ஆபீசர்கள், ஜெனரல் மேனேஜர் உட்பட எல்லோருமே. சக்தி, மிகப்பெரிய சக்தி. என்னிடம் வந்து தெரியாத்தனமாக மாட்டிக்கொண்டு விட்ட பிசாசு. சரி சார், வர்ற ஒர்க்ஸ் கமிட்டி எலெக்ஷன்ல நாங்க நிரூபிச்சு காட்டுறோம் சார். ஆனா இப்ப நாகப்பாவுக்கு நஷ்டஈடு கொடுக்கறத பத்தி ஒண்ணுமே சொல்லலையே நீங்க. கமிட்டியோட ரிப்போர்ட் வந்ததும் அதுபடி அவனுக்கு நஷ்டஈடு கொடுத்தாகணும்னு ஏற்பட்டா நிச்சயம் அந்த நிமிஷமே செக்க கொடுத்துறோம், சரிதானே என்று என் கையை குலுக்க தன் கையை நீட்டினார் ஜி எம். வெளியே என்னுடன் வந்த என் யூனியன் நண்பர்கள், சபாஷ் முருகன், பிச்சு உதறிப்புட்ட, இந்த சூட்டில எலெக்ஷன் வேற வருது, இதுல மட்டும் நாம ஜெயிச்சிட்டோம்னா. ஜெயிக்க தான் போறோம் பிரதர், பார்த்துட்டே இருங்க. பிரச்சாரத்தை உடனே தொடங்கி எப்படி இத நடத்துறதுன்னு நான் சொல்றேன். நீங்க சொல்றத ரெட்டிப்பா நடத்தி காட்டுறோம். எலெக்ஷனுக்குன்னு எத்தனை நாள் இருக்கு? பத்து நாள் இருக்கு. சரி, பத்து நாள்ல ஃபேக்டரியில இருக்கிற எல்லோரையும் ஒவ்வொருத்தரா போய் சந்திப்போம். சந்திச்சு பேசி நீங்க ஓட்டு போட போறது கட்சிக்காக இல்ல, அரசியலுக்காகவும் இல்ல, தொழிலாளர் நலம் சம்பந்தப்பட்ட ஒரு கொள்கைக்காக. நாகப்பா கேஸ் தான் இதுல பிரதானம். இந்த மாதிரி ஆள் இறந்து போனா அவனுக்காக அங்கீகரிக்கப்பட்ட யூனியன் என்ன செஞ்சது? ஒண்ணுமே செய்யல. நான் போய் இது விஷயமா அவங்கள அணுகுன போது அப்பட்டமா எடுத்துக்க மறுத்துட்டாங்க. இவங்களுக்கா ஓட்டு போடுவீங்கன்னு மட்டும் கேளுங்க. அந்த ஒரு பாயிண்ட் போதும், வேறு எதையும் தொடாதீங்க. முருகன், நீங்க பெரிய ஆள். இல்ல பிரதர், பெரிய ஆளா திடீர்னு உயர்த்தப்பட்டிருக்கேன், எப்படிதான் எனக்கு புரியல. முருகன், ஒரு ஐடியா. என்ன? எலெக்ஷனுக்கு முந்தி அந்த நாகப்பாவுடைய மனைவியையும் குழந்தைகளையும் நம்ம தொழிலாளிங்க முன்னிலையில கூட்டிட்டு வந்து ஒரு தடவை காட்டிடலாம். எனக்கு சட்டென்று அந்த கருத்தின் பிரச்சார முக்கியத்துவம் உரைத்தது. இருந்தும் அவ்வாறு செய்ய முற்படுவது தப்பு என்றும் எனக்கு தோன்றியது. வேண்டாம்பா என்றேன் நான் உடனே. நீங்க சொன்னா அந்த அம்மா ஒத்துக்குவாங்க, சொல்லி பாருங்களேன். அவங்களுக்கு இதுல நஷ்டம் எதுவும் இல்ல. இதனால நமக்கு கொஞ்சம் பலம் ஏற்பட்டு அவங்களுக்கு ஐம்பதாயிரம் இல்லைனாலும் இருபதாவது வாங்கி கொடுக்கிற வாய்ப்பு அதிகமா வரணும் பாருங்க. கேட்டு பாக்குறேன். இஷ்டம் இல்லைன்னா அவங்கள போர்ஸ் பண்ண விரும்பலனா வேண்டாம். ஆனா நிச்சயம் ஒத்துப்பாங்க, எனக்கு தெரியும். எப்படி சொல்றீங்க? உங்களுக்குள்ள ஒரு சக்தி இருக்கு, கவர்ற சக்தி. நீங்க பேசுற விதம், உங்க தோற்றம், உங்க கையசைப்பு எல்லாத்துலயும் இந்த மனுஷன் நல்லதுக்கு தான் சொல்றான்னு ஒரு சாயல் இருக்குது. முருகன், நம்ம யூனியன் மறுபடி தலை தோங்கிறதுக்கு ஏற்பட்ட பெரிய வாய்ப்பு நீங்க. எங்கேயோ போயிடுவீங்க பாருங்க, மத்தவங்கள தூக்கி சாப்பிட்டுடுவீங்க, பாத்துக்கிட்டே இருங்க.
வீட்டுக்கு திரும்பி செல்கையில் நாகப்பாவின் வீட்டுக்கு சென்று சாந்தாவை பார்த்தேன். முதல் முதலாக சற்று பளிச்சென்று உடை அணிந்திருந்தாள். குழந்தைகளும் பாவாடை சட்டை புதுசாக அணிந்திருந்தன. ஆறுது ஆகட்டும்னு எல்லாத்துக்கும் புதுசா துணி எடுத்துட்டேன். செலவாயிடும் செலவாயிடும்னு இப்ப கிழிஞ்ச துணியை போட்டுக்க முடியறதா பாருங்க. நடக்கிறது நடக்கட்டும். உங்க ஃபேக்டரி நஷ்ட பணம் கொடுத்தா சரி, இல்லைன்னா கொடுத்த பணத்தை செலவழிச்சுக்கிட்டே வருது. எட்டாயிரம் ரூபா இருக்கு. எட்டாயிரம் வரைக்கும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கிறது. அதுக்கப்புறம் கடவுள் எனக்குன்னு ஒரு கதி நிச்சயம் பண்ணாமையா இருப்பான். ஏதாவது நடக்கட்டும் முருகன். நீங்க எனக்காக அத்தனை சிரமம் எடுத்துக்கிட்டீங்களா? மத்தியானம் கலையரசி சொன்னா எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது. ஸ்ட்ரைக் கூட பண்ணினீங்களாமே. முருகன், போதும். நான் ஒரு மனைவி கஷ்டப்படுறது போதும். உங்க மனைவியையும் சேர்த்துடாதீங்க. அதுல வேலை கீழ போய் ஏதாவது ஆயிட போகுது. கலையரசி ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டா என்றாள் சாந்தா. கலையரசி என்ன சொன்னா என்றேன் சற்று கோபத்துடன். இனிமே என் புருஷனை தொந்தரவு செய்யாதீங்கன்னு நேராவே சொல்லிட்டா. அவ சொல்றதுல நியாயம் இருக்கிறதுனால எனக்கு கோபம் எதுவும் வரல. நானா தான் எனக்கு ஒரு பொழப்ப தேடிக்கணும். மத்தவங்க முதுகுல என் பாரத்தை ஏத்துறது தப்பு இல்லையா? கலையரசி என்ன இருந்தாலும் இந்த மாதிரி உங்ககிட்ட பேசியிருக்க கூடாது. இத பாருங்கம்மா, நான் உங்க கணவருக்காக ஃபேக்டரியில சண்டை போடுறது நாகப்பாங்கிற தனி மனுஷனுக்காக இல்ல. அவரோட மரணத்துல ஒரு ஆதாரமான விஷயம் இருக்கு. ஒரு தொழிலாளி தன் கடமையை செய்யற போது விபத்துல இறந்து போனா அவன் குடும்பத்துக்கு மேனேஜ்மெண்ட் எவ்வளவு தூரம் பொறுப்பு எடுத்துக்கணுங்கிறத ஆதாரமான கேள்வி எழுப்பியிருக்கேன். நாகப்பா ஒரு முன்மாதிரி, அவ்வளவுதான். உங்களால எனக்கு ஒரு பாரமும் இல்ல. உங்களால எங்களுக்கு எல்லாருக்கும் நன்மை ஏற்படணுங்கிற சுயநலமான காரணத்தினாலதான் நாங்க உங்களுக்கு உதவுறோம். வெற்றி பெற்றுடுவோம்னு ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு. அதுக்கு உங்க உதவி தேவையா இருக்கு. நீங்க ஒரே ஒரு உதவி செய்யணும். அதுக்கப்புறம் நான் உங்களை தொந்தரவு செய்ய மாட்டேன். என்ன முருகன் சொல்லுங்க. நீங்க ஒரு தடவை ஃபேக்டரிக்கு வந்து எங்க தொழிலாளர்களை சந்திச்சு பேசணும், அவ்வளவுதான். அவ்வளவுதானே? நிச்சயம் வரேன். ரொம்ப thanks. வரட்டுமா? ஆனா ஒரே ஒரு விஷயம். என்ன? வர்றப்போ இந்த மாதிரி பளிச்சுன்னு புடவை கட்டிக்கிட்டு வர வேண்டாம். அவன் சிரிக்க, சரிங்க, அழுது வடிகிற புடவைய என்கிட்ட நிறைய இருக்கு என்றவள், இருங்க காபி சாப்பிட்டுட்டு போங்க என்றும் சொன்னாள். வீட்டுக்கு திரும்பியதும் கலையரசி, என்னங்க இத்தனை நேரம் ஆயிடுச்சு, சினிமாக்கு போகணும்னு காலையிலேயே சொல்லி இருந்தனே. ஓ சாரி, மறந்து போச்சு. ராத்திரி ஷோ போலாம். எங்க போயிருந்தீங்க? சாந்தாவை பார்க்க. அவள் முகம் சட்டென வாடியது. இன்னும் அவ உங்களை விடலையா? அப்படியெல்லாம் பேசாதே கலையரசி. அவ ஒன்னும் என்ன பிடிச்சு வச்சுக்கல, நான் தான் அவகிட்ட போறேன். அது இன்னும் விசேஷம். ஏதாச்சும் அவ நஷ்ட ஈடு கிடைக்கிறதுக்கு இப்ப வாய்ப்பு அதிகமாகி சூழ்நிலை சாதகமா இருக்கு. அதுக்காக அவளை கொஞ்சம் ஃபேக்டரிக்கு கூட்டிட்டு போக வேண்டியிருக்கு. அதை ஏற்பாடு செய்யதான் போயிருந்தேன்.
எனக்கு என்னவோ இது எங்க கொண்டு போய் விட போகுதோன்னு கவலையா இருக்குங்க. வாங்க, ஏதாவது சாப்பிட்டீங்களா? சாந்தா காஃபி கொடுத்தா என்று கூறினேன். இந்த நாவலோட தொடர்ச்சி அடுத்த பகுதியில கேட்கலாமா?